ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, ஒருவருடைய ஜாதகத்தில் 10ஆம் இடத்துல 10ஆம் பாவத்தில் 10வது ஸ்தானத்தில் மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு எந்தெந்த மாதிரியான அனுபவங்களை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் 10ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கும் பொழுது அவருக்கு சரியான உத்தியோகம் கிடைக்கிறதில்லை அப்படிங்கிறது. பொத்தாம் பொதுவான உத்தியோகம் கிடைக்குமே தவிர்த்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த உத்தியோகம் கிடைக்கிறதில்லை அப்படிங்கிறது வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருந்துட்டு இருக்கும். அப்படி தகுதிக்கு தகுந்த உத்தியோகம் கிடைக்கிற மாதிரி இருந்துட்டு இருந்தால் கூட அந்த உத்தியோகத்தில் வந்து பதவி உயர்வு கிடைக்கணும் இல்லையா, உத்தியோக உயர்வு கிடைக்கணும் இல்லையா, அது உங்களுக்கு கிடைக்காம வருஷ கணக்கில் வந்து தொடர்ந்து பல வருடங்களாக தடைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பதவி உயர்வு அல்லது பாராட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காம இருந்தால் கூட ஓரளவு நம்ம வந்து அந்த ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியும். ஆனால் நம்மளை விட தகுதி இல்லாத திறமை இல்லாத மற்றொரு நபருக்கு அந்த பதவி வழங்கப்படும் பொழுது உங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா, ஒரு அங்கலாப்பு இருக்கும் இல்லையா, பொறாமப்படாமல் இருந்தால் கூட உங்களுடைய பொறுமைக்கு வந்து சோதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு சோதனை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அடிக்கடி நடக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும் இந்த 10ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கும் பொழுது. இதே 10ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறவங்க வந்து ஒரு உத்தியோகம் கிடைக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக சிரமமாக தடைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கும். அப்படி உத்தியோகம் கிடைச்சால் கூட அந்த உத்தியோகத்தில் வந்து 6 மாதம் ஒரு வருஷம் தொடர்ந்து இருக்க முடியாமல் வருஷத்துக்கு ஒரு கம்பெனி மாறக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு அமைஞ்சிருது அப்படிங்கிறது ஒரு உண்மையாக இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் அல்லது சொந்தமாக வியாபாரம் ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பிப்போம். அந்த மாதிரி ஆரம்பிக்கிற அந்த வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்லதோ வருமானமோ கிடைக்காம, அல்லது தொழில் ஆரம்பித்தால் கூட அந்த தொழிலில் வந்து நமக்கு தகுந்த வருமானம் கிடைக்காம, ஜாதகம் பார்த்து ஜோசியரை கேட்டு நல்ல நேரம் பார்த்து நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து திதி பார்த்து தொழில் ஆரம்பித்தா கூட அந்த தொழிலை வந்து முன்னேற முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்துங்கிறது மறுக்க முடியாது. அப்படி அந்த தொழிலை வந்து நடக்கக்கூடிய அந்த தொழிலுக்கு வந்து தொழிலும் நடக்காமல் நமக்கு வருமானம் வராமல் இருந்தால் கூட அக்கம் பக்கத்தில் பார்க்குறவங்களுக்கு வந்து தொழில் நடத்துகிற மாதிரி நம்ம காட்டிக்க முடியும். அங்கே இங்கே கடனை வாங்கி போட்டு அந்த தொழில் நடக்கிற மாதிரி நம்ம வந்து உருவகப்படுத்த முடியும்.
அப்படி கடன் வாங்கி நடத்தக்கூடிய அந்த தொழிலில் வந்து அந்த கடனுக்கு ஏதாவது வருமானம் பண்ணி கட்ட முடியுமான்னு பார்த்தீங்கன்னா வருமானம் பண்ணி கட்ட முடியாமல் தேவையில்லாமல் கடனுக்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு அவமானமான சூழலை அடிக்கடி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த 10ஆம் இடத்துல மாந்தி இருக்கக்கூடிய ஜாதகருக்கு அமைஞ்சிருது அப்படிங்கிறது மறுக்கப்படியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இன்னும் சில பேர் தொழில் ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப திறமையாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப அறிவாக இருந்துட்டு இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப உழைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க, எந்த நேரம் சுறுசுறுப்பாக, அதாவது சுறுசுறுப்பாக பயணிக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருப்பாங்க. அப்படி உள்ளவர் தொழில் ஆரம்பிச்ச கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழிலில் வந்து நம்ம முன்னேற முடியாமல் பழையபடி நம்ம வந்து உத்தியோகத்துக்கு போயிடலாமா, தேவையில்லாமல் இந்த தொழிலை ஆரம்பிச்சிட்டோமோ, உத்தியோகத்துக்கு போனால் கூட நிம்மதியாக இருக்கலாமான்னு ஒரு எண்ணம் வந்துகிட்டு இருக்கோம். அப்படி உத்தியோகத்துக்கு போனால் கூட அந்த உத்தியோகத்தில் வந்து அவங்க நிம்மதியாக இருக்க முடியாமல் மாதமான சம்பளம் சொல்லுவாங்க இல்லையா, கிராமப்புறங்களில் மணி அடித்தா சாப்பாடு, மாதமான சம்பளம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான பழமொழி வந்து உங்களுக்கு உதவாமல் வந்துகிட்டு இருக்கும். அதாவது மாதமான சம்பளம் வாங்கக்கூடிய அந்த உத்தியோகத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் அந்த அலுவலகத்தில் உங்களோடு பணிபுரியக்கூடிய சக ஊழியர் பணியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து சமாதானமாக இருக்க மாட்டாங்க. தேவையில்லாத சங்கடமாக, தேவையில்லாத சத்துருவாக, தேவையில்லாத உங்களுக்கு வந்து ஒரு மன சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலாக தான் உத்தியோகம் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது காலையில் எந்திரிச்சோன்ன உத்தியோகத்துக்கு போகலாம், வேலைக்கு போகலாம் அப்படின்னு இஷ்டப்பட்டு போகாமல் இன்றைக்கும் உத்தியோகம் போகிறோமே அப்படின்னு கஷ்டப்பட்டு போகக்கூடிய அளவுக்கு அந்த உத்தியோகத்தில் சக பணியாளர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது சகிக்க முடியாத ஒரு உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது சிரித்து சிரித்து பேச வேண்டிய சக பணியாளர்கள் முறைச்சு முறைச்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த 10ஆம் இடத்துல மாந்தி பவன் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு அமைஞ்சிருது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க, ஆண்களுக்கு அழகு அப்படிங்கிறது உத்தியோகம் சொல்லுவாங்க, புரச லட்சணம் அப்படிங்கிறது உத்தியோகம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த லட்சணங்களை கொடுக்க முடியாத அமைப்பில் வந்து 10ஆம் இடத்துல உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் கிரகங்கள் உங்களுக்கு ஓரளவு சாதகமாக இருந்தால் கூட சாதகமான அந்த கிரகங்களை கூட சங்கடப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய மகத்துவம் இந்த மாந்தி பகவானுக்கு இருக்கிறதுனால உண்மையான விஷயங்களை வந்து ஒளிவு மறைவில்லாமல் உங்களோடு பகிர்ந்துக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் சங்கடங்களையும் தேவையில்லாத சந்தேகங்களையும் தேவையில்லாத வருடம் முழுவதும் வாழ்க்கை முழுவதும் ஒரு சில அவலங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த மாந்தி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஜாதகர் வந்து மனசை விட வேண்டியதில்லை. அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து விடிவு இருக்குது, நல்ல முடிவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறந்துட வேண்டாம். அந்த மாதிரி சில விஷயங்களுக்கு வந்து இந்த 10ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு பாக்கிய ஸ்தானத்தில், பஞ்சம ஸ்தானத்தில், திரிகோண ஸ்தானங்களில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த வர்க்கோத்தமம் வாங்கி வந்திருக்குதோ, எந்தெந்த நட்சத்திர சாரம் வாங்கி வந்திருக்குதோ அதைகளையெல்லாம் சரியாக அந்த நட்சத்திர சாரங்களை வந்து சரியாக கணிச்சு அதற்கு தகுந்த வழிபாடுகளையோ பரிகாரங்களையோ செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஒளிமயமான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழலாங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் பொத்தாம் பொதுவாக இல்லை, நிச்சயமாக சத்தியமாக எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதே மாதிரி 10ஆம் இடத்துல மாந்தி பகவான் மட்டுமல்ல, மற்ற எந்த கிரகங்கள் 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த மாதிரியான நன்மைகளை வழங்குவார்கள் அப்படிங்கிற விஷயத்தை யூடியூப்ல ராஜயோகம் டிவியில விரிவாகவே தெரிஞ்சுக்கலாம்.
எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.